Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு எவ்வளோ முடி வெள்ளையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதை வந்து நீங்கள் தலையில் தடவுன ஒரு மணி நேரத்துலேயே, ஒரு மணி நேரம் கூட தேவையில்லை. நீங்கள் லேசாக 1 2 வெள்ளை முடி தான் இருக்குது அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே சூப்பராக உங்கள் முடி பூரா செம்மையாக வந்து கருப்பாயிருங்க. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. தடவுன ஒரு செகண்டில் கருமையாக மாறுறதுங்கிறது ரொம்ப இயற்கையான ஒரு ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக இதில் சேர்த்துருக்கிற ஒரு பொருள் வந்து அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு பொருள். இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் இருந்துட்டு குளிச்சிட்டிங்க அப்படின்னா டோட்டல் முடியும் நல்லா கருமையாயிரும். இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு போய் வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹேர் டைக்கு முக்கியமான ஒரு பொருளே வந்து பாருங்கள், வெந்தயம். வெந்தயம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். நல்லா வந்து வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் நல்லா ஒரு கருகுன மாதிரி வரணும். அந்த அளவுக்கு ஒரு ரோஸ்ட் மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் வந்து செவந்ததுக்கப்புறம் Karunjeeragam சேர்த்துக்கோங்க. வெந்தயம் எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு கருஞ்சீரகத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளோட நம்ம முக்கியமான இன்னும் ஒரு பொருள் சேர்க்குறேங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு வெள்ளையாக இருந்தாலும் நம்ம முடியை சூப்பராக கருமையாக மாற்றி கொடுக்கும். இது ரொம்பலாம் நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டோட்டலாக நம்ம நரைமுடிக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட்டு தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இது. இது நல்லா கருகிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Karunjeeragam மட்டும் சேர்த்தா வந்து அக்கா உடனே வந்து கலர் போயிடுது அப்படிங்கிறீங்க. எந்த ஒரு ஹேர் டையுமே தொடர்ந்து வந்து பயன்படுத்துங்க. இப்போ அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு பொருளோட இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அந்த பொருள் வந்து நிரந்தரமாக நம்ம முடிக்கு வந்து கருமைத்தன்மையை கொடுக்கும். அதனால தான் இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு அந்த பொருளை சேர்த்தியே உங்களுக்கு ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். இந்த பவுடரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம எங்காவது போகிறோம் அப்படின்னா அந்த வாரத்தில் ரெடி பண்ண முடியல அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து போட்டுட்டு நீங்கள் ஹேர் டை அப்ளை பண்ணிவிட்டு போயிடலாம். இது வந்து ரொம்பவுமே நம்ம வெள்ளை முடிக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வறுபட்டுருச்சு.
வெந்தயம் மட்டும் ஓரளவுக்கு இன்னி வறுபடணும் பாருங்கள். இரும்பு கடாய் வச்சுக்கோங்க, அப்போ தான் ஹீட் வந்து நல்லா தாங்கும். நல்லா வறுத்து இந்த மாதிரி வந்து தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆற விட்டுறலாம். வறுபடுறது இந்த மாதிரி வந்து வறுபட்ட வறுவு எடுக்கணுங்க. இது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையிலேயே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வர வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு ஒரு 3/4 டம்ளர் தண்ணி வர வரைக்கும் நம்ம அந்த ஹேர் டை ரெடி பண்ணணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடி வந்து நீங்கள் அதே அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் வந்து நம்ம Karunjeeragam வெந்தயம் சேர்த்தோம் இல்லையா, அதே அளவுக்கு 1.5 டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டி சேராமல் கலந்து விட்டுருங்க, ஏன்னா இது கொஞ்சம் கட்டி சேரும். இது கூடவே வந்து நான் அவரி இலை பொடி வந்து சேர்க்குறேங்க. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். இது அவரி இலை சேர்க்காமையே நல்லா முடி கருப்பாகும். ஆனால் நான் வந்து அவரி இலை பொடி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கலர் கொஞ்சம் மாத கணக்கில் நம்மளுக்கு நல்லா நிரந்தரமாக நிற்கும். அதுக்காக அவரி இலை பவுடர் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து நான் எடுத்துக்கிறேன். நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவரி இலை எந்த மாதிரி பயன்படுத்திங்க அப்படின்னா அந்த அலர்ஜி அரிப்பு அதில் எதுவுமே இருக்காது. நல்லா வந்து நெல்லிக்காய் பவுடரோட நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அவரி இலை பொடி கண்டிப்பாக சேர்க்கணுமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. இது வந்து நான் இதை சேர்த்திங்க அப்படின்னா நல்லா கலர் வந்து ஒரு 15 நாள் 20 நாள் வரைக்கும் நல்லா நீடிக்கும். ஃபஸ்ட்டு ட்ரிப்பே நல்லா உங்களுக்கு முடி சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். எங்களுக்கு 1 2 தான் வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் அவரி இலை சேர்க்கவே தேவையில்லை. இதுவே வந்து போதும். நெல்லிக்காய் பவுடரே போதும் உங்களுக்கு, ஆப்ஷன் தான்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்து ஒரு அப்படியே தண்ணி வந்து அப்படியே வற்றிட்டே வருது, கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற வெந்தயத்தையும் Karunjeeragaத்தையும் பொடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணினீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சலிக்கணுமானா அந்த அவசியம்லாம் இல்லை. நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருங்க. அரைச்சிட்டிங்கனாவே நல்லா சூப்பராக கிடச்சிரும். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. எவ்வளவு வெள்ளையாக இருந்தாலும் உங்கள் முடி வந்து சூப்பராக கருமையாக மாறிடுங்க. இதை மட்டும் தடவுனீங்கன்னா போதும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஹேர் டை தான் இது. இந்த மாதிரி கொஞ்சம் திக் பேஸ்ட் வர வரைக்கும் கொஞ்சம் அப்படியே வந்து கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வைக்கக்கூடாதுங்க. கரெக்டாக 1 மணி நேரம் மட்டும் இதை நம்ம ஆற விட போகிறோம். ஏன்னா நம்ம அவரியிலை வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அவரியிலை சேர்க்கலைனாலும் 1 மணி நேரம் தான் இதை வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிடணும். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இதனால் 1 மணி நேரம் நல்லா ஆற விட்டுட்டு, கொஞ்சம் ஆற விட்டதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தலையில் அப்ளை பண்ண வேண்டியதான். இது 1 மணி நேரம் நம்ம அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த ஹேர் டை வந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி எல்லா பொருளுமே நல்லா கலந்து நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கருமையான பேஸ்ட்டு கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. Karunjeeragaத்தையும் வெந்தயத்தையும் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா முடி வந்து டோட்டலாக உங்களுக்கு சூப்பராக ஒரு கருமை நிறத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் மட்டும் இதை யூஸ் பண்ணாலே போதும். நல்ல நிரந்தரமான ஒரு கருமையான முடிக்கு நல்ல ஒரு தீர்வு இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். 1 மணி நேரம் வச்சுருந்தாவே போதும், நல்லா வந்து இந்த மாதிரி கலர் கிடைக்கும் நம்மளுக்கு. முடி வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அங்கே பாருங்கள், எனக்கு இந்த சென்ட்ரல் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அது வந்து கருமையாக தான் பிடிக்கும் கையில். நான் வந்து கையில் தான் அப்ளை பண்ணுறேன். நீங்கள் ப்ரெஷ் இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது அவரிலையும் சேர்த்துருக்கனால நல்லா கருப்பு பிடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
வெந்தயத்தையும் Karunjeeragaத்தையும் நல்லா அந்த மாதிரி பொடி நைஸாக பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு அதிகமாக இந்த இடத்துல இருக்கிறதுனால நான் ஃபுல்லாகவே பாருங்கள் அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முடி எடுத்துக்கோங்க. ஸ்பாட்டாக பிரிச்சுட்டு சிக்கில்லாமல் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் வந்து நம்மளுக்கு முடியை அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா முகத்துல எல்லாம் வடிகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக இந்த மாதிரி வெள்ளை முடியில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வாரத்தில் நீங்கள் ஒரு டைம் வந்து பண்ணாலே போதும். 2 நாள் 3 நாள்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு டைம் வந்து பண்ணிவிட்டு மாதத்தில் 4 நாள் கணக்கு வரும். அந்த மாதிரி பண்ணுறப்போ நல்லா வந்து முடி உங்களுக்கு கருப்பாயிரும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பாட்டாக எடுத்துகிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா இதே மாதிரி இந்த சைடும் ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ இதை ஒரு சைடு வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடும் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து எந்த அளவுக்கு கருமையாக பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடுங்க. முடியை வந்து 2 பகுதியாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், அப்ளை பண்ணதில் நல்லா கருப்பு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நம்ம வெள்ளை முடியெல்லாம் இருந்துச்சு இல்லையா, பாருங்கள் அந்த நேரில் வந்து சொட்டை இல்லாமல் இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். அதே மாதிரி இந்த உச்சந்தலையில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பிரித்து விட்டு நீங்கள் போட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே கலராக வந்து நம்மளுக்கு தெரியும். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு பக்கம்லாம் விட்டுருவீங்க. அதனால் ஃபுல்லாக வந்து எந்த ஹேர் டைமும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்கன்னா எல்லா முடியும் நம்மளுக்கு ஒரே மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இனிமேல் வளர்கிற முடியும் வந்து நல்லா கருப்பாக வளரும். அதுக்காக தான் நெல்லிக்காய் பொடி வந்து ஆல்ரெடி நம்ம முடி வந்து நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்கும், நல்லா கருமையாக வளர வைக்கும். அதுக்காக தான் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த காதோரம் இந்த நேரெலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா 1 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. இப்படியே ஊற வச்சுட்டு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா சோப்பு ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. போடாமல் நார்மல் வாட்டரில் நீங்கள் நல்லா தலையை அலசிடுங்க. அலசிட்டு ஒரு காய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு நீங்கள் பகலில் குளிச்சிடுறீங்க அப்படிங்களா, நைட்டு வந்து தேங்காய், எந்த தேங்காய் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த தேங்காய் வந்து நைட்டு தலைக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா இன்னும் கலர் நல்லா உங்களுக்கு கரு கருன்னு மாறி முடி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு தலைக்கு ஆயில் வச்சு பார்த்துட்டு ஒரு 3 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைக்கு நீங்கள் ஷாம்போ சீவக்காயோ உங்களுக்கு பிடிச்சதை ஹெர்பலாக வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கெமிக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து நிற்காது. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரே மாதத்தில் உங்கள் முடி வந்து டோட்டலாக வந்து கருமையாயிரும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எந்த வயதினரோ இளநரை முதுநரை ரெண்டு இதுக்குமே வந்து இது யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இது. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.